என்னது, மீஷோ லக்கி பிரைஸ் கான்டெஸ்ட்ல எனக்கு இருபது லட்சம் வந்திருக்கா?
அடியே, லாட்டரி சீட்ல பதினஞ்சு லட்சம் விழுந்துருச்சுடி.
வெட்டியா உட்கார்ந்திருந்த எனக்கு வீடு தேடி இந்த லெட்டர் வந்தது. ஃப்ரம் கொல்கட்டா. ஸ்பீட் போஸ்ட்ல சைன்லாம் வாங்கி டெலிவர் பண்றாங்களே, ஏதோ பெரிய இடத்துல இருந்து வந்திருக்குமோன்னு ஆர்வமா பிரிச்சு படிச்சு பார்த்தா நம்ம மீஷோ. மீஷோட நைன்த் ஆனிவர்சரிக்காக ஒரு சில கஸ்டமர்ஸ்க்கு மட்டும் லக்கி டிரா நடத்துறாங்களாம். அதுல என் பேர் வந்திருக்கான். இந்த லெட்டர் கூடவே வந்து ஸ்கிராச் கார்டை ஸ்கிராச் பண்ணி பார்த்தா என்ன பிரைஸ் வந்திருக்குன்னு தெரிஞ்சிடும். ஃபர்ஸ்ட் பிரைஸ் பத்து லட்சத்தி ஐம்பத்தோராயிரம் ரூபாய் பணம். செகண்ட் பிரைஸ் நூறு கிராம் கோல்டு பார். மூணாவது பிரைஸ் ஒரு சூப்பரான ஸ்கூட்டி. பயங்கரமா இருக்கே. சரசரன்னு ஸ்கிராச் பண்ணி என்ன இருக்குன்னு பார்த்தா பத்து லட்சம், பத்து லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரம். சரி, முதல்ல பணத்தை எப்படி கிளைம் பண்ணி வாங்குறதுன்னு பாக்கலாம். கேஷா, செக்கா, டிடியா? எங்க வந்து தருவாங்க, எப்படி தருவாங்கன்னு பார்த்தா இந்த லெட்டரு, ஸ்கிராச் கார்டு, என்வலப்பு இது எல்லாத்தையும் போட்டோ எடுத்துட்டு கூடவே ஒரு கவர்மெண்ட் ஐடிய போட்டோ எடுத்து ஒரு சின்ன வெரிஃபிகேஷன் ப்ராசஸ்க்காக சேத்தன் குமாருக்கு அனுப்பணுமா?
எனக்கே விபூதி அடிக்கலாம்னு பார்த்தல நீ.
அட பாவிகளா, மீஷோ லோகோலாம் பிரிண்ட் பண்ணி ஆன்லைன் ஷாப்பிங்னு பக்காவா சீல்லாம் போட்டு மீஷோ பேர்லயே நீங்க மெகா ஸ்கேம் நடத்துறீங்களேடா. ஒரே வாரத்துல இன்னொரு லெட்டர், அதே மாதிரி லெட்டர், அதே ஸ்கிராச் கார்டு, அதே பத்து லட்சம் பரிசு. இந்த வாட்டி சேத்தன் குமாருக்கு பதிலா ஸ்ரீனிவாசன், பேரும் நம்பரும் மட்டும் தான் வேற. இப்படி ஒரு கேங்கே புதுசா கிளம்பி இருக்கு போல ஒரு பெரிய ஸ்கேம் நடத்துறதுக்கு. உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த மாதிரி லெட்டர் வந்துச்சுன்னா தயவு செஞ்சு உங்க கவர்மெண்ட் ஐடி, ஓடிபின்னு எதையுமே தப்பி தவறி கூட ஷேர் பண்ணிடாதீங்க. வாங்குன கையோட கிழிச்சு போட்டுருங்க. அப்ப நான் இருபது லட்சத்துக்கு ஆசைப்பட்டது எல்லாமே அவ்வளவுதானா?
ଛି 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 ରେ ନୁନି ଛି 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 ରେ ନୁନି ଛି ରେ ଛି।